சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
என்னப்பா இன்ஜின் டியூனை பார்த்துட்டியா?
பார்த்துக்கிட்டே இருக்கேன் சார்.
சீக்கிரமாக ரோட் டெஸ்ட் பண்ணி சாயங்காலம் டெலிவரி கொடுக்கணும்.
சரிங்க சார், முடிச்சிடலாம் சார்.
சீக்கிரமாக முடிச்சிடு. என்ன பெரியசாமி, வண்டி வேலையெல்லாம் முடிச்சிட்டியா?
முடிச்சிடுறேன் சார், இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள முடிச்சிடுறேன்.
பேங்க் மேனேஜர் கோபாலோட வண்டிப்பா, சொன்ன தேதிக்கு சொன்ன டயத்துக்கு வந்துடுவார். சீக்கிரமாக முடிச்சிடு.
முடிச்சிடுறேன் சார்.
சார்
என்ன ரமேஷ், என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை சார். அது
என்ன ஏன் தயங்குற? ஏதோ சொல்ல வர, அப்புறம் ஏன் தயங்குற? சொல்ல. என்னப்பா விஷயத்த சொல்லு. என்ன சம்பளம் பத்தலையா?
சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
அப்புறம்
அதான் வார வாரம் பேசின மாதிரி கரெக்டாக கொடுத்துறீங்களே.
என்ன லீவ் ஏதாவது வேணுமா?
அதெல்லாம் வேணாம் சார்.
என்ன என்னதான் வேணும், விஷயத்தை சொல்ல.
சார் வேலை முடிஞ்சோடனே நைட்டு ஒர்க் ஷாப்லேயே தங்கிக்கிறேன் சார். ஒர்க் ஷாப்பையும் பார்த்துக்கிட்ட மாதிரி இருக்கும்.
ஏன்பா இங்கே பக்கத்தில் அவங்க அண்ணன் வீடு இருக்குன்னு சொன்னேன்.
இருக்குது. இங்கேருந்து வீட்டுக்கு போகிறதுக்கே நைட் லேட் ஆகிடுது. அந்நேரம் வரைக்கும் அண்ணி முழிச்சிருந்து சாப்பாடு போடுறதுக்கு சிரமமாக இருக்கும். பாவம் அவங்களும் வேலைக்கு போகிறாங்க. அம்மாவுக்கு பிபி, ராத்திரி ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருக்கக்கூடாது. என்னால் மற்றவங்க கஷ்டப்படுறதை பார்க்குறதுக்கு எனக்கு என்னவோ மாதிரி இருக்குது. சீக்கிரமாக வீட்டுக்கு போகணுன்றதுக்காக செய்கிற தொழிலையும் அவசரமாக செஞ்சுட்டு வீட்டுக்கு போக முடியாது. அது தப்பு. இங்கேயே தங்கினேன்னா ஒர்க் ஷாப்பையும் நல்லபடியாக பார்த்துப்பேன் சார். சாப்பாடு கூட பக்கத்தில் இருக்கிற வண்டி கடையில் சாப்பிட்டுப்பேன். நீங்கள் தான் பெரிய மனசு பண்ணணும்.
ம், நீ சொல்கிறதும் சரிதான். ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னால் இப்படி தான் வெளியூர் பசங்க 2 பேரும் இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வேறு எங்கேயும் தங்குறதுக்கு இங்கே இடம் இல்லை. சரி ஷெட்லேயே இங்கே தங்கிக்கிறேன்னு கேட்டாங்க. வெளியூர் பசங்க தானேன்னு நானும் பெரிய மனசு பண்ணி அவங்கள இங்கே தங்கிக்க சொன்னேன். கொஞ்ச நாள் நல்லா தான் இருந்தாங்க. அப்புறம் நான் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போனதும் ஷெட்லேயே தண்ணி அடிக்கிறது, துணைக்கு ஆள் சேர்த்துக்கிறதுன்னு ஆரம்பிச்சிட்டாங்க. அக்கம் பக்கத்துலேருந்து ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்டு. அன்றைக்கே அவங்கள அடித்து பற்றிட்டு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். இனிமே ராத்திரி எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி, ஒர்க் ஷாப் வேலை முடிஞ்சதான் பூட்டி சாவியை கையோடு கொண்டு போகிறணுன்ட்டு. அதுலேருந்து நான் யாரையும் இங்கே தங்க வர்றதில்லப்பா.
சாரி சார், இதெல்லாம் எனக்கு தெரியாமல் நான் இங்கே தங்குறேன்னு கேட்டேன். நான் வேறு இடம் பார்த்துக்கிறேன் சார்.
இருப்பா, நான் நடந்தது தான் சொன்னேன். உனக்கு இங்கே தங்க இடம் இல்லைன்னு சொல்லலையே, அதுக்குள்ளே ஏன் அவசரப்படுற? பெரியவங்களையும் பெற்றவங்களையும் மதிக்காத பசங்க இருக்கிற இந்த காலத்தில் உடம்பு முடியாத அம்மாவையும் அண்ணியும் சிரமப்படுத்தக்கூடாதுன்னு சொன்னியே, அப்போவே உன்னை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா. அதுவும் இல்லாமல் தொழிலை அறகுறையாக முடிக்கக்கூடாதுன்னு சொன்னேன் பாரு, அது நீ தொழில் மேலே வச்சிருக்கிற பக்தியை காமிக்குது. கண்டிப்பாக நீ முன்னேறி வருவேப்பா. ரமேஷ், நம்ம ஷெட்லேயே தங்கிக்க.
நான் உங்களுக்கு எப்பவும் கெட்ட பேர் வர மாதிரி நடந்துக்க மாட்டேன் சார். நான் திருச்சி மெக்கானிக் கருப்பையா கிட்ட தான் வேலை கற்றுக்கிட்டேன். கும்புறத்துக்கு மட்டும் கோயில் இல்லை, தொழில் செய்கிற இடமும் கோயில் தான்னு அவர் தான் சார் எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. தொழில் ஏதாவது தப்பு பண்ணிட்டேன்னா ஸ்பேனராலே அடிப்பார் சார். அந்த அடி தான் எனக்கு தொழிலும் தொழில் மேலே பக்தியும் ஏற்படுத்தி கொடுத்துச்சு சார்.
ஏ அப்பா, கருப்பையானங்கிட்டே நீ வேலை கற்றுக்கிட்ட, பெரிய ஆளுதான்ப்பா. இங்கே பாரு, இனிமேல் உனக்கு எந்த சர்டிஃபிகேட்டும் வேண்டாம். அதான் படித்த பள்ளிக்கூடத்தையே சொல்லிட்டியே, அது போகிறோம். தாராளமாக தங்கிக்க.
சரி சார், நான் அம்மா அண்ணன் அண்ணிக்கிட்டலாம் சொல்லிவிட்டு நாளைக்கே பெட்டி படி கூட வந்துடுறேன் சார்.
ம், சந்தோஷமாக வந்து தங்கிக்க.
Thanks sir.
ம்.
குட்டி விளையாடுறியாம்மா?
ம்
இங்கே பார், அப்பா உனக்காக புக்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் பார். இந்த புக்கை பாரு, இங்கே பார், ஸ்லேட்டு பல்பம். இந்த புக்கில் இருக்க மாதிரியே சொல்லி பார்க்கலாமா? ம், இங்கே பார், அ அம்மா.
ம் அ ம் ம் அ அ அ
ம், பரவாயில்ல. இப்போ நான் எழுதி காமிக்கிறேன், நீ அதே மாதிரி எழுதணும். ம், நல்ல பாப்பா இல்லை?
ம்
ஆ இம் மா, அம்மா. எங்க நீ எழுதி பாரு.
ம் ம் ப
எழுதுமா. ஆ இம் மா.
அ ம் ம்
உன்னால முடியுமா? ஒரு வாட்டி ட்ரை பண்ணு. நீ ஏற்கனவே படிச்சது தானே, ஞாபகத்துக்கு வரும் பார்.
ம் அ அ ம் ம் அ
ஆ, வெரி குட்.
ஐயோ,
ஆ.
என்னண்ணா இது? டாக்டர் சொன்னதை மறந்துட்டியா? அவளை ஸ்ட்ரெஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாரா இல்லையா? அவ இப்ப நார்மலா விளையாடுறது உனக்கு பிடிக்கலையா?
இதில் என்னம்மா ஸ்ட்ரெஸ் வந்துட போகுது? அவ இதெல்லாம் பழசு படிச்சது தானே. இந்த பொம்மையெல்லாம் பார்த்து மறுபடியும் ஞாபகம் வந்துச்சுன்னா நல்ல விஷயம் தானே. அதுவும் இல்லாமல் அவளை பேச வச்சு தான் ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாதுன்னு டாக்டர் சொன்னதா நீ தானே என்கிட்ட சொன்ன.
ஆமா சொன்னேன். அதுக்காக
குழந்தைக்கு பேச்சு இல்லை ஞாபகம் எது வந்தாலும் போதும்.
அவளுக்கு நான் சிரமம் கொடுக்க மாட்டேன், நீ கவலைப்படாத. ஆ, இப்போ நம்ம அடுத்தது படிப்போமா?
ம்.
அப்பா எங்க சொல்லு?
அ ப அ அ அ அ ப அ.
வெரி குட். அப்பா அப்.
அண்ணே அண்ணே.
என்னடா தம்பி பொட்டியோட கிளம்பிட்ட? ஒர்க் ஷாப் வேலை ஏதாவது வெளியூர் போறியா?
இல்லைண்ணே.
டூர் கீர் எங்காவது போறியாக்கு?
இல்லைண்ணே,
அப்புறம் எங்கடா பொட்டியோட கிளம்பிட்ட?
ராத்திரியில் ஷெட்டை பார்த்துக்கிறதுக்கு சரியான ஆள் கிடைக்கல.
ஏண்டா அந்த தகர கொட்டாயில ராத்திரியில் என்னடா காவலுக்கு இருக்க போற? அங்க அப்படி என்ன இருக்கு? அரை கிலோ இரும்பு, 2 ஸ்க்ரூ, 2 போல்ட் இருக்கு. இதுக்கு போய் காவல் இருக்கணுங்கிற?
அண்ணே உங்களுக்கு தெரியாதுண்ணே, அங்கே இருக்கிற compressor, gas welding, arc welding, அப்புறம் லேத்து மிஷின் தான் எவ்வளோ காஸ்ட்லி தெரியுமாண்ணே. அதனால முதலாளி என்னை காவலுக்கு அங்கேயே தங்க சொல்லிட்டாரு. உனக்கு தான் இன்னும் கல்யாணம் ஆகலையே, இங்கே வந்து தங்குறதுனால ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு கம்பல் பண்ணி சொல்கிறாரு. என்னாலையும் மறுக்க முடியல, அதான் நான் கிளம்புறேன்.
அப்போ நீ அங்கதான் தங்கணுங்கிற, நாங்கெல்லாம் உனக்கு வேண்டாம் இல்ல? ஏண்டா அண்ணன் நான் ஒருத்தர் இருக்கிறப்பவே நீ வீட்டை விட்டு போகணுங்கிறியே, அந்த அளவுக்கு நீ பெரிய மனுஷன் ஆயிட்டியா?
ஆமாப்பா, நானும் அதைத்தான் தலைப்பாடா அடிச்சுக்கிட்டேன். ஆனா சொன்னா கேட்க மாட்டேங்கிறானே.
இல்லைம்மா, எவ்வளோ பேர் எத்தனையோ வருஷமாக அங்கே வேலை பார்க்குறாங்க. அவங்களெல்லாம் விட்டுட்டு முதலாளி என்கிட்ட பொறுப்பு ஒப்படைக்கும் போது எப்படிம்மா தட்டி கழிக்க முடியும்?
புழுகுறானே, என்னை விட அண்டை புழுகு புழுகுறான். அண்ணே, இவனை பார்க்கறதுக்காக நான் மெக்கானிக் ஷெட் போயிருந்தேனே. இவன் என்னடாண்ணா, என்னால் எங்கள் அண்ணன் குடும்பத்துக்கே சிரமம், நான் இங்கேயே தங்கிறேன்னு அவர்கிட்ட சொல்லி படாத பாடுபடுத்தி ஓனரை ஒத்துக்க வச்சிருக்கானே.
ஏண்டா இப்படி பொய் சொல்லி பொட்டி தூக்கிட்டு போற அளவுக்கு இங்க என்னடா கஷ்டம்?
எனக்கு எந்த கஷ்டமும் இல்லைண்ணே. ரக்கம் முளைச்சிட்டா பறக்க தொடங்கிடணும். கக்கத்துலேயே வச்சுக்கணும்னு நினச்சா பறக்கிறது மறந்துடும்ல.
தம்பி? குடும்பம்னா அப்படி இப்படி இருக்குதான் செய்யும். அதுக்காக உடனே பொசுக்குன்னு பொட்டி தூக்கிட்டு போயிடுறதா? வீட்டில் இருக்கிற பொம்பளைனால சமயத்தில் நானும் டென்ஷன் ஆகி அப்படி இப்படின்னு பேசியிருப்பேன். அதுக்காக வீட்டை விட்டு போகணுங்கிற? டேய் நான் யாரா? இல்லை நான் யாரா? உன் கூட பிறந்த அண்ணன் தானே, எனக்கு உன்னை திட்டுறதுக்கு உரிமை இல்லையா?
அண்ணே, எனக்கு இந்த வீட்டில் இருக்கிற யார் மேலேயும் கோவம் இல்லைண்ணே. உங்கள் மேலே இருக்கிற வருத்தத்தினாலே நான் வீட்டை விட்டு போகல. உங்களுக்கு எதுக்கு சிரமம் கொடுக்கணும்னு கஷ்டமாக இருக்குது, அதனால தான் நான் வீட்டை விட்டு போகிறேன். இந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே என்கிட்ட பாசமாக தான் இருக்கீங்க. நான் என்ன ரொம்ப தொலைவாக போகிறேன்? பக்கத்தில் தான் இருக்குது ஷெட்டு, அடிக்கடி பார்த்துக்கலாம். ஞாயிற்றுக்கிழமைனா லீவு, நான் வந்துட்டு போகிறேண்ணே. கிளம்புறேண்ணே. நந்தினி.
சித்தப்பா.
நான் கிளம்புறேம்மா. நல்லா படிக்கணும், அப்பா அம்மா சொல்கிற பேச்சு கேட்கணும். என்ன?
டேய் டேய் ரொம்ப பிழியாதடா.
டேய் சும்மா இருடா, நேரங்காலம் புரியாம. டேய் தம்பி, இப்போ உன்னை கொண்டு வந்து ஒர்க் ஷாப்பில் விட்டுருவேன். அண்ணியோட ஃப்ரெண்டு வீட்டில் ஏதோ ஃபங்க்ஷன் ஆமா, நான் வரணும்னு சொல்லிட்டா, அதனால நான் அங்கே போகிறேன். தம்பி ரவி உன்னை கொண்டு வந்து விடுவான். டேய் கொண்டு போய் பத்திரமா விடுறா.
ஆ ஆ
மண்டையாட்டிட்டு அவன் பேக்கெட்டில் இருக்கிற 10 5 முடிங்கிறாத. நீ போடா தம்பி.
ஆமாம், எப்போ பாரு.
வரேண்ணே.
சரி போ.
வரேண்ணே. அம்மா கிளம்புறேம்மா.
அம்மா போயிட்டு வரேன். டேய் வரேன்டா.
ஆ
டேய் அவனை கொண்டு போய் பத்திரமா விடு.
வரேன் த.
சரி சரி.
ம், கொஞ்சம் தள்ளி உட்காருங்க.
இனி எங்கடி போய் உட்கார்றது? டயரில் தான் உட்காரணும். அட்ஜஸ்ட் பண்ணி உட்காரு. நல்லா புடிச்சுக்கோ.
ஏன்டா இப்படி திடீர்னு முடிவெடுத்த? கடைசி பிள்ளையாச்சேன்னு உன்னை நான் சீரும் சிறப்புமா வளர்த்தேன். தெய்வம் இப்படி சீரழிய வச்சிடுச்சே.
அம்மா, உங்களுக்கு சிரமம் கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான்மா போகிறேன். ஏம்மா வருத்தப்படுறீங்க?
என்ன சொல்றதுடா, வீட்டுல எவ்வளவு பேர் இருந்தோம் நீ அனாதையா போய் கிடக்குறேங்கிறியே, என் மனசு தாங்கலடா.
அம்மா, உங்கள் ஆசீர்வாதத்தால் கண்டிப்பாக நான் நல்லா தாம்மா இருப்பேன். அழாதம்மா, கண்ணை தொடச்சுங்கம்மா. போயிட்டு வரேம்மா, உடம்ப பார்த்துக்குமா.
பாத்துப்பா, உடம்ப பாத்துக்க, பத்திரமா இரு.
சரிம்மா, வரேன்.
ஏன் த, இத்தனை நாள் இதெல்லாம் எங்க வச்சிருந்தீங்க?
எது ஜெயந்தி,
இல்லாதி பொல்லாதி சொல்லி சிண்டு முடிஞ்சு விடுற புத்திய.
சிண்டு முடிஞ்சு விடுறேனா?
வயசாயிட்டாலே இந்த மாதிரி தான் தோணும் போல இருக்கு.
இதை பாரு ஜெயந்தி, எதுவா இருந்தாலும் உடச்சு நேரடியா பேசு, அனாவசியமான பேச்சு வேண்டாம்.
ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்காதீங்க. என்னமோ உங்க சின்ன பிள்ளை இந்த வீட்டை விட்டு போனதுக்கு காரணம் நான் தாங்கிற மாதிரி பேசியிருக்கீங்க. காலையிலேயே கேட்கணும்னு நினைச்சேன். சரி ஆஃபீஸ் போகும்போது வேணான்னு தான் விட்டுட்டேன்.
ஜெயந்தி, நான் அப்படி என்ன சொல்லி
அப்படி நான் என்ன தப்பா பேசிட்டேன்? நானும் ஆஃபீஸ் போறேன், நைட்டு வீட்டுக்கு வந்து ரொம்ப நேரம் கண்ணு முழிச்சா ஆஃபீஸ்ல தூக்கம் வருதுன்னு சொன்னேன். அது தப்பா? உங்க பிள்ளைக்கு இந்த வீட்டுல சோறே இல்லைன்னு நான் சொன்னேன். இது ஒரு பெரிய விஷயமா எடுத்துட்டு போய் அவர்கிட்ட பேசிருக்கீங்க. உங்க வயசுக்கு இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்ல.
என்ன பேசுற நீ? நான் எதுக்காக இதெல்லாம் அவன்கிட்ட போய் சொல்லணும்? நான் சொல்லி தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அவனும் சின்ன பையன் கிடையாது. இங்க நடக்கிறது அவனும் பார்த்துட்டு தானே இருக்கான்.
அப்படி என்ன நடக்க கூடாது நடந்துருச்சு?
ஆமா, என்ன பார்த்து சிண்டு முடிஞ்சு விடுறேன்னு சொல்றியே, இதை விட வேற என்ன வேணும்? உன் புருஷன் உன்னை திட்டும் போதெல்லாம் நான் உனக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கேனே தவிர அவன் பேசியிருக்கிறத என்னைக்காவது சரின்னு சொல்லியிருக்கேனா? உன் நெஞ்சில கை வச்சு சொல்லு.
அப்பெல்லாம் நல்லா தான் இருந்தீங்க. எப்போ உங்க புள்ள ரமேஷ் இந்த வீட்டுக்கு வந்தாரோ அதுக்கப்புறம் மாறிட்டீங்க.
இதனால எனக்கு ஒன்றும் பாதிப்பும் கிடையாது, பயமும் கிடையாது.
புரியாம பேசாத. இப்ப நீதான் முன்ன மாதிரி இல்ல. எப்ப பார்த்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழற. இந்த குடும்பத்துக்கு நீ மூத்த மருமக, அதை ஞாபகத்துல வச்சுக்கோ.
மூத்த மருமகனே என்ன சுமை தாங்கியா? அவர் எனக்கு தாலி கட்டின கடமைக்காக அவருக்கு செய்யலாம், அவரை பெத்த கடமைக்காக உங்களுக்கு செய்யலாம். மற்றவங்களுக்குலாம் வேலை செய்யணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. என்னை மட்டும் என்ன இரும்புல அடிச்சு வச்சிருக்கு. உங்க சின்ன பிள்ளை இந்த வீட்டை விட்டு போயிட்டாரேங்கிற கோபம், அதுக்கு என்னடா சாக்கு கிடைக்கும்னு பார்த்துட்டு இருந்தீங்க. நீங்க இப்படி எல்லாம் நடந்துக்கிறத பார்த்து அவர் என்கிட்ட வந்து ஏண்டி அம்மா கொடுமைப்படுத்துறேன்னு என்கிட்ட பாயணும். இதானே உங்க பிளானு? ஏன் இப்படி உங்க சின்ன பிள்ளை காரணம் காட்டி அமைதியா இருக்க குடும்பத்துல பாலிடிக்ஸ் பண்றீங்க? உங்களுக்கு மட்டும்தான் கை கால் வலிக்குமா? பெரியவங்களா இருந்தா மட்டும் போதாது, பெரியவங்க மாதிரி நடந்துக்கணும்.
ஆரிரரோ ஆராரோ என் கண்ணே கண்ணுறங்கு, ஆரிரரோ ஆராரோ என் கண்ணே ஆராரோ, ஆரிரரோ ஆராரோ. தூங்குடா என் தங்கம்ல, என் வைரம்ல, என் செல்லம்ல, தூங்குடா. எவ்வளோ நேரம் ஆட்டிக்கிட்டே இருக்கிறது, பெரியமாக்கு கை வலிக்கும்ல, தூங்குடா. ஏ சுமதி, இங்க வா.
என்னக்கா?
பால் குடுத்தியா இல்லையா? தூங்காம பார், விளையாண்டுட்டே இருக்கான்.
இப்பதான்க்கா பால் கொடுத்து தூங்க வச்சேன். நீ கொஞ்ச நேரம் ஆட்டிட்டு அப்படியே விட்டா அவன் தூங்கிடுவான். நீ விடாம ஆட்டிக்கிட்டே இருந்தா அவன் விளையாடிட்டு தான் இருப்பான்.
எங்க கொஞ்சம் கையெடுத்தா போதும், உடனே கத்த ஆரம்பிச்சிடறான். பிறந்து ஒரு மாசம்தான் ஆகுது, அதுக்குள்ள நம்ம கையை எடுக்கிறது, தொட்டில ஆட்டி விடுறது எல்லாம் தெரியுது. இந்தாடி, நீயே ஆட்டி விடு.
வாங்க, உங்க பையன் தூங்காம முழிச்சிட்டே இருக்கான். எங்க அக்காவுக்கு தொட்டில ஆட்டி ஆட்டி கை வலியே வந்துருச்சான்.
அப்படியா? அப்பா வருவாருன்னு அவனுக்கு தெரியும், அதான் விளையாடிட்டு இருக்கான்.
ஆமா சுமதி, அப்பா 2 நாளைக்கு ஒரு முறை வருவாருன்னு அவனுக்கு நல்லா தெரியும். அதுவும் இன்னைக்கு வருவாருன்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கு.
செல்லம், அப்பா வருவாருன்னு உனக்கு தெரியுமாடா? இனிமே அப்பா கூட தானே இருக்க போற, இல்லடா? டேய், தாத்தா வீட்டுக்கு எப்படா நீ வரப்போற? தாத்தா உன்னை பார்க்கணும்னு எவ்வளோ ஆசையா இருக்காரு தெரியுமா? என் செல்லம், படுத்துக்க. எங்க குழந்தையும் சுமதியும் எப்போ வீட்டுக்கு அனுப்ப போறீங்க? இவன் பிறந்துட்டான்னு தெரிஞ்ச உடனே அவங்க தாத்தா வேர்ல்டு டூர்லாம் கேன்சல் பண்ணிட்டு திரும்பி வந்துட்டாரு. உடனே குழந்தைய பார்க்கணும்னு சொன்னாரு, அதுக்காக தான் வந்தேன்.
அதுக்கெல்லாம் ஒரு நல்ல நாள் பார்த்து தாங்க அனுப்ப முடியும்.
அப்போ ஒரு நல்ல நாளாக பார்த்து சீக்கிரமா சொல்லுங்களேன்.
இருங்க,
சுச்சு சுச்சு.
என்னங்க, அனு எப்படிங்க இருக்கா? அவ என் கண்ணுக்குள்ளேயே இருக்காங்க.
நல்லா தான் இருக்கா. அவளுக்கு என்ன குறைச்சல்? தாத்தா வந்துட்டார்ல, அதான் ஸ்கூல் கூட போகாம நல்லா விளையாடிட்டு இருக்கா. டேய் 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 கண்ணா, என்னடா பண்ற? ஆ கண்ணா?
நீங்க ஒரு 2 நாள் கழிச்சு வாங்க.
சரி.
என்னக்கா, அவரே 2 நாளைக்கு ஒரு தடவை தான் வராரு.
அதுக்கு சொல்லலடி, உன் புள்ள முதல் முதல்ல தாத்தா வீட்டுக்கு போறான், எல்லாம் நல்லபடியா நடக்கணும்ல, அதுக்காக தான் சொன்னேன்.
ஆ ஆமாமா.
என்ன ஆமாமா?
இல்லை சுமதி, இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டோம், இன்னும் 2 days தானே. நான் மாமா கிட்ட சொல்லிக்கிறேன். உங்கள் அக்கா சொன்ன மாதிரி ஒரு நல்ல நல்ல வீட்டுக்கு கூட்டு போகலாம். ஆ டே கண்ணா, உங்கள் அம்மா பேச்சு நீ கேட்கக்கூடாது, பெரியம்மா பேச்சு தான் கேட்கணும், புரியுதா?
சரி.
<laughs>
என்னங்க தூங்கல?
தூக்கம் வரல பர்வதம்.
என்னங்க எதை நினைச்சு இப்படி தூங்காம உட்காந்துட்டு இருக்கீங்க? என்னங்க என்னங்க ஏன் உங்க கண்ணு கலங்கிருக்கு?
அந்த சோகத்தை என்னால் மெல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இதை பாருங்க, எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க. உங்களோட எல்லா கஷ்டத்துலயும் பங்கெடுத்துக்க தானங்க நான் இருக்கேன். சொல்லுங்க, என்னாச்சுன்னு சொல்லுங்க.
பாவத்தை எப்படி பர்வதம் பங்கு கொடுக்க முடியும்?
என்ன சொல்றீங்க?
பர்வதம், நம்ம குடும்பத்தை பாவமும் சாபமும் பிடிச்சிருக்குன்னு மாயமா சொன்னதா சொன்னியே, அந்த தாய் சொன்னது உண்மைதான். நான் பாவிதான். இனிமேலும் அந்த உண்மையை என்னால் மறைச்சி வைக்க முடியாது. என் மனசில் இருக்கிற பாரத்தை நான் இறக்கி வச்சு தான் ஆகணும்.
என்கிட்ட சொல்றதுனால உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும்னா சொல்லுங்க.
இல்லைம்மா, நான் செஞ்ச எல்லா தப்புகளும் மன்னிக்கக்கூடியதான். ஆனால் ஒரே ஒரு பாவத்துக்கு மட்டும் மன்னிப்பு கிடைக்காதுமா, கிடைக்காது.
இதை பாருங்க, எல்லா பாவத்துக்கும் சாபத்துக்கும் நிச்சயமா பரிகாரம் உண்டுங்க.
அந்த பாவத்துக்கு பரிகாரமே என்னால் பாதிக்கப்பட்டவங்களோட மன்னிப்பு தாம்மா. அது கிடைக்குங்கிற நம்பிக்கை எனக்கு போச்சு.
யாருங்க அப்படி என்ன பாவம் பண்ணீங்க? உங்களால பாதிக்கப்பட்டவங்களா? எனக்கு ஒன்னும் புரியலங்க.
பர்வதம், எனக்கு ஒரு குழந்தை இருக்கு பர்வதம்.